Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இந்த வாராகி வந்திருப்பது உனக்கு புரியும், அனைத்துமே தெரியும். இருந்தும் நீ கண்டு கொள்ளவில்லை. ஏன் அப்படி அமைதியாக இருக்கிறாய்? உனக்கு நான் வந்த மனம் வீசவில்லையா? நான் வரும்பொழுதே நீ சொல்வாய், ஏதோ ஒரு இறைவன் வருவது போலவே வாட வருகிறது என்று. இன்று நான் வந்திருக்கிறேன், ஆனால் நீ என்னை கண்டு கொள்ளவே இல்லை. ஏன் தெரியவில்லை. உனக்கு அவ்வளவு விரக்தியாக இருக்கிறது. ஆமாம், என்ன செய்வது? நிச்சயமாக உன் விரக்தியை போக்கத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று நீ தெரியாமல் என்னை அலட்சியப்படுத்துகிறாய். யாராவது இந்த வாராகியை அலட்சியப்படுத்துவார்களா? ஏன் அம்மா என்னை நீ அலட்சியப்படுத்துகிறாய்? உனக்கு கரம் கொடுக்கத்தானே நான் இங்கு வந்திருக்கிறேன். நான் வந்திருப்பது கூட உனக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக ஒரு நிறைந்த மனத்தை தானே வீசிக்கொண்டிருக்கிறேன். நீ முன்பெல்லாம் புரிந்து கொள்வாய். இப்பொழுது வந்தால் என்ன, நம் நிலை இதுதானே என்று நீ அலட்சியப்படுத்துகிறாய். நிச்சயமாக செய்யாதே. இறைவனின் நடமாட்டம் உள்ள இடத்தில் துன்பங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்துவிட முடியும். நிச்சயமாக நீ தெரிந்து கொள். ஒன்று மட்டும் நன்றாக தெரிந்து கொள். இறைவனின் நடமாட்டம் இருக்கும் இடத்தில் நிச்சயமாக எந்த துன்பமும் நெருங்கி வராது. அப்படி நெருங்கி வரும் பொழுது அதிலிருந்து மீண்டு வருவதற்கு நல்ல வழிகளை அந்த இறைவன் காட்டிவிடுவான். இந்த வாராகி அப்படிதான். ஒரு செயல் நடக்கப் போகிறது, ஆனால் நடந்துவிடும். ஆனால் அதிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என்பதனை காட்டுவாள். ஏனென்றால் விதியின் வசத்தால் ஒரு செயல் நடந்துவிடும். அந்த விதியையும் மாற்றி அமைப்பதற்காக இந்த வாராகி அதை தடுத்து நிறுத்தி அதிலிருந்து மீண்டு வருவதற்கு உதவி செய்வாள். அதுதான் நானும் உன்னை நாடி நாடி வந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை புரிந்து கொள்ளவில்லை. நீ ஒரு பெரிய ஒருவர் மேல் நம்பிக்கை வைத்து விட்டாய். நம்பிக்கை வைத்து அவர்களுக்கு அனைத்தையும் செய்தாய். ஆனால் அவர்கள் உனக்கு துரோகம் செய்து விட்டார்கள். உன்னுடைய உதவியை அவர்கள் அலட்சியப்படுத்தி விட்டார்கள். அவர்களுக்கு நீ செய்த உதவி பெரிதாக தெரியவில்லை. ஏனென்றால் உன்னிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொண்டு உன்னை ஏமாற்றி விட்டார்கள். உன்னுடைய அன்பை தூக்கி எறிந்து விட்டார்கள். உன்னுடைய அன்பை வேண்டாம் என்று விட்டார்கள். ஆனால் நீ என்ன செய்வது? முழுவதுமாக ஒருவரை நம்பிவிட்டாய். அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியவில்லை. ஜீரணித்து கொள்ள முடியவில்லை உன்னால். ஏனென்றால் நீ அவ்வளவு அதிகமாக அவர்களை நம்பிவிட்டாய். ஆனால் இன்று அவர்கள் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது உன்னை உதாசீனப்படுத்தி விட்டார்கள். அதனால் நீ கவலைப்படாதே. அவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தினால் என்ன, சேர்த்து கொண்டால் என்ன, பிரித்து விட்டால் என்ன, அனைத்தையும் இந்த வாராகி கவனித்துக் கொள்வாய். நீ கவலைப்படாதே. எதையுமே ஜீரணித்து கொள்ளுவது கஷ்டம்தான். அவர்கள் செய்த துரோகம் உன் கண்முன்னே வந்து கொண்டே இருப்பதனால் உன்னால் உணவு கூட உண்ண முடியவில்லை.
உன்னை ஏமாற்றி போய்விட்டார்கள். இருந்தாலும் உனக்கு கூடவே இருந்து துரோகமும் செய்து விட்டார்கள். அது புரியாமல் நீ ஒரே இடத்தில் இருந்து விட்டாய். நம்பிக்கை என்ற பாத்திரத்தை அவர்கள் உடைத்து போய்விட்டார்கள். அது உனக்கு புரியவில்லை. அது முழுவதுமாக அவர்கள் செய்து முடிக்கும் பொழுதுதான் உனக்கு தெரிந்தது. இப்படியும் துரோகம் பண்ண முடியுமா என்று ஒவ்வொருடமும் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் இடி விழுந்தது போல் அமர்ந்து விட்டாய். இதிலிருந்து மீள முடியாதோ அப்படி என்று நினைத்து விட்டாய். உன்னை உதாசீனப்படுத்தி உன்னை ஏமாற்றியவர்களையா நினைத்து கொண்டிருக்கிறாய்? வேண்டாம். இந்த வாராகி சொல்வதை கேள். தைரியமாக எழுந்திரு. தைரியமாக தன்னம்பிக்கையுடன் உன்னை நீயே புதுமைப்படுத்திக்கொள். இனி ஒருவரை இதுபோல் ஏமாற்றக்கூடாது, ஏமாறக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள். இதுபோல் ஏமாற்றுபவர்களிடம் இருந்து விலகிவிட வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள். அதை விட்டுவிட்டு புதிதாக ஏமாறுவது போல் துவண்டு இருந்தால் இன்னும் இன்னும் ஏமாற்றுபவர்கள் பக்கத்தில் வந்து கொண்டே இருப்பார்கள். அதை விட்டுவிட்டு உன் தன்னம்பிக்கையை இழக்காமல் ஏமாற்றுபவனை விரட்டி விட்டுவிட்டு நீ போல் வாழ கற்றுக்கொள். நீயாக வாழும் பொழுது உனக்கு யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று புரிய ஆரம்பித்துவிடும். இப்பொழுது யாரையும் சார்ந்து நீ வாழ்ந்ததுனால தான் இப்பொழுது இந்த நிலை. நீ யாரையும் சார்ந்து வாழாமல் இருந்து பார், உன் நிலை வேறு மாதிரி இருக்கும். நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் என்ன செய்வது, என்ன பலன் கிடைக்கப் போகிறது? உனக்கு ஒன்றும் கிடைக்காது. ஏமாற்றம்தான் மிஞ்சும். கடைசியில் நீ ஏமாந்ததை தான் நினைத்து வருத்தப்படுவாய். அந்த நிலை மாறிவிடக்கூடாதா என்று வருத்தப்படுவாய். அதனால் நிச்சயமாக நான் சொல்கிறேன், அதை மறந்துவிடு. மறந்துவிட்டு உன் வாழ்க்கையை பார். உன் வாழ்க்கையில் இப்படி ஒருவர் வந்தார் என்பதனையே உன் மனதில் வைத்து கொள்ளாதே. தூக்கி எறி, தூக்கி கிடாசி விட்டு எறிந்துவிட்டு சென்று வா. உனக்கு அது தேவையில்லை என்ற முடிவுக்கு வா. பிறகு உனக்கே தைரியம் வந்துவிடும். அந்த தேவையில்லை என்ற ஒரு வார்த்தை வந்துவிட்டாலே உனக்கு அனைத்துமாயிருக்கும் இந்த வாராகி தைரியத்தை தந்து விடுவாள். அதை விட்டுவிட்டு ஏமாற்றி விட்டார்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று நினைத்து கொண்டே இருந்தால் நீ இருக்க இருக்க பலகீனமாகி விடுவாய். அதை என்றும் மறந்து விடாதே. உனக்கு தைரியம் சொல்வதுதான் என்னுடைய வேலை. உனக்கு அதனால தான் நான் தைரியம் சொல்வதற்காக நீ துவண்டு இருக்கும் இந்த நேரத்தில் கூட நான் வரவில்லை என்றால் நான் உனக்கு தாயாக இருக்கும் தகுதியை இழந்து விடுவேன். அதனால் தான் நான் உனக்கு தைரியத்தை தருவதற்காக வந்திருக்கிறேன். இந்த வாராகி உனக்கு அனைத்துமாய் இருந்து காப்பாற்றுவேன். நல்ல முறையில் செய்து கொடுப்பேன். உனக்கானதை அனைத்தையுமே நான் நல்ல முறையில் செய்து கொடுப்பேன். நீ கவலைப்படும்படி எதுவுமே பெரிதாக நடந்துவிடக்கூடாது, நடக்கவும் விடமாட்டேன். அதனால் நீ புத்தி தெளிவாக இருக்க வேண்டும். ஏதோ வாராகி தான் செய்கிறாளே என்று உன் புத்தியை வெளியில் வந்து விட்டுவிட்டால் நான் என்ன செய்தாலும் அது உன்னை வந்து சேராது. ஏனென்றால் நீ சுய நினைவில் இருக்க மாட்டாய். அதனால் தான் சொல்கிறேன், நீ இழந்ததை மட்டும் விட்டுவிட்டு உனக்கு துரோகம் செய்தவர்களை மறந்துவிட்டு, இது துரோகம்தான், இல்லை என்று நான் சொல்லவில்லை. நீ நம்பிக்கை வைத்தாய், இது நம்பிக்கை துரோகம்தான். நிச்சயமாக நான் சொல்கிறேன், நீ வைத்த நம்பிக்கையில் அவர்கள் ஒரு சின்ன பிரசன்ட் கூட வைக்கவில்லை. ஆனால் அதை நீ சுட்டி காட்டவும் இல்லை. ஏனென்றால் உனக்கு அது தெரியவும் இல்லை. இப்பொழுதுதான் உனக்கு அது புரிகிறது. ஏனென்றால் அனைத்தையும் இழந்த பிறகுதான் தெரிகிறது. அப்பொழுது தெரிந்தால் என்ன, தெரியாவிட்டால் என்ன? இன்று உன்னால் எந்த பொருளாதார முதலீடும் செய்ய முடியாத பட்சத்தில் உனக்கு அது தெரிய வரும்பொழுது நீ என்ன செய்ய முடியும்? நிராயுதபாணியாக தனித்து நிற்கப்பட்டவள் போல் நடு ரோட்டில் நின்று கொண்டிருக்கிறாய். இன்று யார் உன்னை ஆதரிப்பார்கள்? எதுவுமே இல்லாத உன்னிடம் யார் வருவார்கள்? அதுதான் உன்னுடைய இன்றைய நிலை. அதனால் நீ கவலைப்படாதே. இந்த வாராகி உன்னை காப்பாற்றுவாள். அந்த காப்பாற்றும் பொழுது நீ சுயநினைவில் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இத்தனை அறிவுரைகளையும் சொல்கிறேன். உன்னுடைய தைரியத்தை வைத்துதான் இந்த வாராகி காப்பாற்றுவாள். எந்த இடத்திலும் துவண்டு விட்டால் இந்த வாராகி சொல்லும் எதுவும் உனக்கு புரியாமல் போய்விடும். அதனால் நீ தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. உன்னை தேடி இந்த வாராகி வந்திருக்கிறேன். இந்த வாராகி தானாக வந்துவிட்டேன். அனைத்துமாய் நான் இன்று காப்பாற்றுவேன். நீ கவலைப்படாதே. உனக்கு தாயாக இருந்து கரம் கொடுத்து காப்பாற்றும் இடத்தை இந்த வாராகி தருகிறேன். கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது, நல்லதே நடக்கும். ஆனால் நல்ல நேரத்தில் வரும்பொழுது சில பிரச்சனைகளும் வரதான் செய்யும். அதை தவிர்த்துவிட்டு தான் நமக்கு அனைத்துமே முதலில் பிரச்சனைகள் வந்து முடியும் பொழுது நிச்சயமாகவே நல்ல நேரம் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். அதனால் உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நீ கவலைப்படாதே. அந்த உனக்கு துரோகம் செய்த அந்த நபரை மனதில் கூட நினைத்து பார்க்காதே. உன்னை மதிக்காத, உன்னுடைய அருமை தெரியாத ஒருவர் உனக்கு தேவையே இல்லை. அதை பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அவமானப்படுத்தியது படுத்தியது தான், ஏமாற்றியவர்கள் ஏமாற்றியவர்கள் தான். அவர்களை தூக்கி எறிந்துவிட்டு அடுத்த கட்டத்திற்கு நீ நகர்ந்து செல். அந்த நகர்வானது உன்னுடைய முன்னேற்றமாக இருக்கட்டும். உன்னுடைய முன்னேற்றம் சிறப்பாக அமைய, மிகவும் சிறப்பான வாழ்க்கையாக அமைய இந்த வாராகி வாழ்த்துகிறேன். ஜெய் வாராகி.